இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவோட மூத்த கலைஞரும் புரட்சியாளருமான மறைஞ்ச நடிகர் எம் ஆர் ராதா பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை அவரோட பேரனும் நடிகருமான வாசு விக்ரம் அப்படின்ற பார்த்திபன் பேட்டி ஒன்றத்துல பகிர்ந்திருக்காரு. எம் ஆர் ராதா பத்தி பலரும் வைக்கிற குற்றச்சாட்டு அவர் பல பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டது தான். இது தொடர்பா அவரோட பேரன் நடிகர் வாசு விக்ரம் சொல்லும் பொழுது, என்னோட தாத்தா எட்டு பொண்டாட்டி கட்டியிருந்தாரு. இப்போ எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டினாலே பலரும் திட்டுறாங்க. ஆனா அவரு எட்டு பேரை திருமணம் செஞ்சு எட்டு பேரையும் ஒரே வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டாரு. தினமும் நூறு பேருக்கு வீட்டில் சாப்பாடு சமைப்பாங்க. ஆறு கார் மற்றும் ரெண்டு வேன் வச்சிருந்தாங்க. தாத்தா எம் ஆர் ராதா தன்னோட சொத்தை எல்லாருக்குமே சரிசமமா பிரிச்சு கொடுத்தாரு. திருச்சியில நாற்பத்தி மூணு வீடுகள் எங்களுக்கு ஒரே இடத்துல கட்டியிருந்தாரு. ஆனா அதை எல்லாமே எங்களால பராமரிக்க முடியாததுனால நாங்க அதை வித்துட்டோம். சித்தப்பா ராதா ரவி இருக்கிற தேனாம்பேட்டை வீடு தான் எங்களுக்கு ஹெட் ஹாஸ்டஸ். நாங்க எல்லாருமே அங்கதான் இருப்போம். என் தாத்தா இறந்த அடுத்த அஞ்சு ஆண்டுகள்ல என் தகப்பனாரும் மறைஞ்சிட்டாரு. நான் சினிமாவுக்கு வர வரைக்கும் எனக்கு என் தாத்தா குறித்து பெருசா எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வாசு விக்ரம் தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.